அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது பூவரச மரம். பூவரசம் பூ பூத்துருக்கு பாருங்கள், எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து பூவரச மரம். இதோட கட்டை பூவரசம் வந்து இந்த கட்டை வந்து சரியான காசு. தேக்கு மரத்தை விட இது வந்து அதிகமான காசு. இது பாருங்கள், இது மரத்துக்கு கதவு நிலைக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. ஜன்னல் இப்போ இதுக்கு பூவரசு வந்து அவ்வளோ மரம் ஸ்ட்ராங்கான மரம். நல்லா கதவெல்லாம் அழகாக சூப்பராக இருக்கும். இதில் அடித்தோம்னா நாங்கள்லாம் பூவரசில் தான் வீட்டுக்கு கதவு பண்ணி வச்சோம். ஏங்க மரம் வாங்கி அறுத்து பூ பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே இருங்க, அழகாக இருக்குல்ல பாருங்கள். ஆனால் இது ஸ்ட்ராங்கான மரம். கதவு நிலைக்கு ஜன்னலுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ ஸ்ட்ராங்கானது. இது வந்து தேக்கை விட, இது நாட்டு தேக்கை விட இதுதான் விலை கூட. இங்கே இருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. பூவரச இலையிலெல்லாம் பிபி செஞ்சு ஊதுவோம் சின்ன பிள்ளையில. இங்கே இருங்க.